நீங்கள் பல போட்டிகளிலே குறிப்பிட்டிருந்தீர்கள் இந்த நாட்டை ஆளுகின்ற ஆளுகின்ற யாருவர் எந்த ஜனாதிபதி வந்தாலும் யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலும் உங்களை சந்தித்து ஆசை பெற்று செல்வதாக கூறியிருக்கிறது ஆனால் தற்போது இருக்கின்ற கௌரவ் ஜனாதிபதி அவர்கள் அனுசநாயக்க அவர்கள் உங்களை வந்து சந்திக்கவில்லை ஒரு குற்றத்தை சாட்டியிருப்பது குற்றம் சாட்டியிருப்பேன் அதற்கான ஒரு பரிபூரமான விளக்கத்தை கூற முடியுமா என்னத்திற்காக அவர் உங்களை இதுவரைக்கும் சந்திக்க இல்லை நான் இவ்வளவு காலத்துக்கு தான் இஞ்சிய நயனத்தில் இருந்தேன் அப்போ என்ன தெரிஞ்சே ராமதிசாநாயகா லலிதாஜி முருதி ஏஆர் ஜெயவர்தனா ஆர் பேமதாசா மஹிந்த ராஜபக்ஷ அந்த காலங்களில்லை ഒരാൾ ഇവ ഇവർ മക്ക ചന്ദ്രക്കാൻ തരാം ചന്ദ്രിക്കും ഒരു സമയം ഇത് കിടയാതെ അവർക്കും കൊഞ്ചം കുടുംബം അമ്പുടിപ്പുടി അന്ത ഇടത്ത് പോയി ചുമ്മാ ഞാൻ സുമ്പ് അവർക്കും അവയെ ഇവർക്കും അമ്പുടി ഇവർക്കും അമ്പുടി ഇവർക്കും അമ്പുടി ഇല്ല അപ്പുടി ഇല്ലാതാകാൻ കോവിൽ പോവുക കൊഞ്ചം കുടും ഇപ്പൊ പോകും മട്ടിന് പോയിട്ട് വിശ്വസിക്കും പോവത് കുറേ കുറവാണ് என்ன காரணம்னா அவரு மேற்கொண்டு அவர் சின்ன வயசுல இருந்து கோவிலுக்கு இருந்தது அவர் சாமியா இருந்திருக்க அதாவது தற்போது ஜனாதிபதி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே சாமியாகவும் இருந்திருக்கு இது புதிதான தகவல் அப்ப அவர் மத்தமிருந்து கனப்பேர் புதுநாதனாலும் அமைச்சர் அவரும் அவர் இருந்திருந்தா போதும் அவருடைய கதையை என்ன கனாச்சரிக்கு அவர் சொல்லக்கூடாது அது எங்க இருக்கிறத அப்ப இது அப்படியும் இந்த இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது சாய்மார கேம்பஸ் சாயியார் இஞ்சி இஞ்ச வராமல் என்னென்றும் தெரியாது அவரு நினைச்சு நான் மஹிந்தாள் என்ன உண்மையா உண்மையான மஹிந்தாவோட நல்லது அவன் சொல்றது எத்தனை எல்லாம் செய்து கொடுத்தேன் இதுகள் என்ன செய்யணும் அவள் இவங்க செய்வாங்க முழு செய்து கொடுத்த மற்ற ஆஸ்பத்திரி இந்த ரோட்டு எல்லாம் செய்து கொடுத்தா நாம இதெல்லாம் செய்து கொடுத்தோம் எங்களுக்கு போனும் அரசியல் இல்லை அவையே பிடிச்சி வேலையில் எடுத்து கொடுக்கணும் சனத்துக்கு நாம இருக்கிற இடம் முன்னேற்றம் அதுதான் எங்களை முடியாது இவைக்கு கிடையாது